السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولكل درجات مما عملوا. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: من أراد أن يعلم ما له عند الله فلينظر ما لله عنده، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك سيدنا محمد وآله وصحبه عدد ما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், ஷுஹதாக்கள், அக்தாபுகள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக உலக முஸ்லீம் சமுதாய மக்கள் அனைவர் மீதும் அல்லாஹின் இல்லத்தில் இந்த ஜும்மாவின் அந்நேரத்தில் ஒன்று குழுமி இருக்கிற நாம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நின்றுள்ளவற்றுமாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, இன்று உலகில் அதிகம் ஜெயிப்பவர்கள், அதிகம் வெற்றி பெறுபவர்கள் என்று எடுத்துக்கிட்டோம்னா, நல்ல சிந்தனை, நல்ல புதிதான யோசனை யாருக்கு இருக்குதோ அவங்க உலகத்தில் எல்லா காரியங்களும் வெற்றி அடைகிறாங்க இல்லையா? இன்றைக்கி வியாபாரத்தில் எப்படிங்க வெற்றி அடைகிறீங்கன்னா, புதுசாக யோசித்தேன். தொழில்துறையில் வெற்றி அடைஞ்சு கேட்டாங்கன்னா, புதுசாக நான் யோசித்தேன், மற்றவங்களோட கொஞ்சம் வித்தியாசமாக யோசித்ததுனால என்னால் இதில் லாபம் பெற முடிஞ்சுது, என்னால் இதில் வெற்றி பெற முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி தன்னுடைய வாழ்வினுடைய வெற்றிக்கு, தன்னுடைய வியாபாரத்தின் யுக்திக்கு புதிதாக யோசிக்கிற அந்த சிந்தனை, யோசனை எனக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்கிறோம். உண்மை அதுதான். அப்படி யோசிக்கிற ஒவ்வொரு சிந்தனைக்கு பின்னாடியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த யோசனை சரியாக அமைகிற பொழுது அவருடைய வியாபாரத்தை அது கரெக்டாக கிளிக் ஆகுது. அவருடைய சிந்தனைக்கு ஏற்றவாறு அதில் கரெக்டான முறையில் லாபம் கிடைக்குது. அப்போ யோசனைகள் எல்லா இடத்திலும் வரவேற்கப்படுகிறது. நீங்கள் அதனால தான் ஒரு சின்ன திருமணத்திலிருந்து திருமணத்திலிருந்து ஏதாவது சின்ன விஷயம் செஞ்சால் கூட பல யோசனை செஞ்சு பார்க்குறோம். இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாமா, இப்படி செஞ்சால் செலவு கம்மி பண்ண முடியுமா, இப்படி செஞ்சால் எல்லாத்துக்கும் பிரயோஜனமாக இருக்குமா அப்படின்னு எத்தனையோ யோசனையை நாம் யோசிக்கிறோம். அந்த வகையில் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு இப்படி ஒரு யோசனை யோசிக்க சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஒரு வித்தியாசமான யோசனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு சொன்னாங்க, மன் அராத ஐய அலம மாலஹு இந்தல்லாஹ். இப்போ நாம யோசிக்கிற மாதிரி யோசிச்சு பார்க்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் அராத ஐய அலம மாலஹு இந்தல்லாஹ், நான் அல்லாட்ட எப்படிப்பட்டவன், என்னுடைய அந்தஸ்து அல்லாட்ட என்ன அப்படின்னு யாராவது தெரிய நினைச்சிங்கன்னா நம்ம யோசிக்கிறோமா? மன் அராத ஐய அலம மாலஹு இந்தல்லா, ஒருத்தர் தன்னை பற்றி நான் அல்லாட்ட எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தில் இருக்கிறேன் அப்படின்னு யோசிக்க நினைச்சார்னா, முதல் விஷயமே இது என்னன்னா, நாம் எவ்வளவோ யோசிக்கிறோம். நாம் ஒரு அமல் செஞ்சுட்டு இப்படி யோசிப்போமா, இந்த அமலுக்கு அல்லாட்ட என்ன கூலி கிடைச்சுன்னு யோசிப்போமா? யோசித்திருக்கோமா? ரசூலுல்லாஹ் யோசிங்கிறாங்க. யாராவது தன்னை பற்றி நான் அல்லாட்ட எந்த அந்தஸ்தில் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சீங்கன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபல் யன்லுர் மா லில்லாஹி இந்தஹு, முதல்ல அவர் அல்லாஹுவிற்காக வேண்டி என்ன செய்திருக்கிறார் என்று யோசித்து பார்க்கட்டும் நாங்கள் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் எவ்வளோ பெரிய கண்ணியமான ஒரு சிந்தனை ரசூலுல்லாஹ் யோசிக்க சொல்றாங்க. நம்முடைய ஒவ்வொரு அமலுக்கு பின்னாடியும் நம்ம இன்னைக்கு அப்படி யோசிக்கிறவங்களா இருந்தால் நம்முடைய அமல் எவ்வளோ அழகா இருக்குமா இல்லையா? நான் உட்பட இன்னைக்கு அமல் செய்கிறோம், இந்த அமல்னால என் தொழுகைக்கு எவ்வளோ ஒரு மார்க் இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா? ஒரு சதக்கா செய்கிறோம், அந்த சதக்காவுக்கு பின்னாடி இந்த சதக்காவுக்கு எவ்வளோ பெரிய அந்தஸ்து அல்லாட்ட இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறோமா? ஏன்னா நமக்கு உலகத்தை பற்றி யோசிக்கிற யோசனையிலேயே நேரம் கடந்து போயிடுது. உலகத்தை பற்றி உண்டான செல்வத்தை சேர்ப்பதற்கு யோசிக்கிறோம், மனைவி பிள்ளையுடைய சந்தோஷத்துக்கு யோசிக்கிறோம், புதிதாய் ஒன்றை செய்வதற்கு யோசிக்கிறோம், உலகமே பார்க்காத மாதிரி இருக்குன்னு யோசிக்கிறோம். நீங்கள் அப்படிதானே திருமணத்தினுடைய பத்திரிகையில ஆரம்பிச்சு ஒவ்வொன்றையும் வித்தியாசமாக யோசிக்கிறாங்க. யாரு செய்யாம மாதிரி செஞ்சிருக்கணும் அப்படின்லாம் யோசிக்கிறாங்க இன்னைக்கு. ஆனால் அல்லாஹ் சொல்றான், நீங்க அமல்கள் அப்படி யோசிச்சு பாருங்க. அப்படி யோசிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னாங்கிறத ஹதீஸ் நமக்கு உணர்த்துது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் ஜன்னத்து மிஅத்து தரஜா, சுவனம் என்பது ஒரே ஒரு படித்தரம் அல்ல, அது நூறு படித்தரங்களுக்கு மேல் இருக்கு. நாங்கள் ரசூலுல்லாஹ் அல் ஜன்னத்து மிஅத்து தரஜா மா பைன குல்ல தரஜத்தைன் கமா பைன ஸமாய் வல் அர்த். ஒவ்வொரு தரஜாவுக்கு மத்தியில், ஒன்றிலே ரெண்டுக்கு, ரெண்டுலே மூணுக்கு, ஒவ்வொரு தரஜாவுக்கு மத்தியில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மா பைன ஸமாஇ வல் அர்த், வானம் பூமியினுடைய வித்தியாசத்தின் அளவுக்கு இருக்குது நாங்கள் ரசூலுல்லாஹ். அப்போ இதில் ரசூலுல்லாஹ் யோசிக்க சொல்கிற வார்த்தை என்னன்னா, நாம் செய்கிற அமல் முதல் தரஜாவில் இருக்குதா, ரெண்டாவது தரஜாவில் இருக்குதா, மூணாவது தரஜாவில் இருக்குதா அப்படின்னு நாம் யோசித்தாலே அந்த யோசனையே நம்முடைய வாழ்க்கையை அழகாக்கும், நம்முடைய அழக அமல் அழகாக்குங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இன்னைக்கு நம்ம யோசிக்கிறோம், அப்படி யோசிக்க முடிகிறதா? நான் அழகாக தொழுது தொழுதுன்னா இந்த தொழுகைக்கு பின்னாடி எப்போ எந்திரிச்சு போகும்னு நினைக்கிறோம். தவிர இந்த தொழுகை அது அல்லாட்ட அங்கீகரிக்கப்பட்டிருக்குமா, அது எந்த அந்தஸ்தில் இருக்குது அப்படின்னு நம்மளால் யோசிக்க முடிகிறதா? அப்படி யோசிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்படி யோசித்தால் அந்த யோசனை நம்முடைய வாழ்வை அழகாக்கும், நம்முடைய அமல்களை அழகாக்கும், நம்மிடமிருந்து அல்லாஹுடைய நெருக்கத்திற்குண்டான பாதையை அழகாக்கி தருவதற்கு இந்த மாதிரி யோசிக்கிறேங்கிறாங்க. நீங்கள் நாம சொல்லுவோம் இல்லை, சில பேர் ஏதாவது யோ ஏதாவது யோசிச்சு எழுதுனான்னா இதுக்குன்னு தனியாக ரூம் போட்டு யோசிப்பாங்களோ அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? இப்படிலாம் வித்தியாசமாக யோசிக்கிறாங்களே, இதுக்குன்னு தனியாக சங்கம் வச்சுருப்பாங்களோ, இவ்வளோ வித்தியாசமாக யோசிக்கிறாங்களே அப்படின்னு நாம் வலைத்தளங்களில் கா ஜாலியாக பேசுகிற விஷயங்கள் மாதிரி அல்லாஹுடைய அமல்கள் குறித்து என்னைக்கா நம்ம யோசிச்சிருக்கிறோமா? நம்முடைய அமல் என்ன தரஜாவுக்கு போயிருக்குது? ரசூலுல்லாஹ் வெறும் சுவனத்தை பற்றி பேசுனாங்கன்னா சுவனத்தை பற்றி பேசி கேட்டோம், சுவனம் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? சுவனம் இப்படி இருக்கிறது என்றால் அந்த சுவனத்துக்கு நான் போகிறதுக்கு என்னுடைய அமல் என்ன அளவில் உயர்ந்திருக்குது, நான் அந்த அமல்களை உயர்ந்திருக்கிறேனா என்று யோசிக்கிற அந்த யோசனையும் சிந்தனையும் நம்மை இன்னும் ஒரு புறம் அமல்களில் அழகான உயர்வுக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பதற்கு நான் அடையாத ரசூலுல்லாஹ் அற்புதமாக வெளிப்படுத்தி காட்டினாங்க. இன்னொரு வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னா அஹ்லல் ஜன்னா, சுவனவாதிகளை கீழ் தரத்தில் இருக்கிறவங்க, நூறு படித்தரங்கள் இருக்குது, அதில் கீழ் தரத்தில் இருக்கிறவங்க, லா யதராஉன அஹ்லல் கரஃப் மின் ஃபௌகிஹிம், அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்கள, எது ரெண்டாவது படித்தரம் மூணாவது படித்தரம் இருக்கிறவங்க, நாலாவது அஞ்சாவது இருக்கிறவங்கள மேலே இருக்கிறவங்கள அவங்க பார்ப்பாங்க. பார்க்கிற அழக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அந்த பார்க்கிற பார்வை எப்படி இருக்கும்? சுப்ஹானல்லாஹ், எப்படி இருக்கிற ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, கமா துராஊனல் கௌகப துர்ரியுல் காபிர் ஃபில் உஃப்கி மினல் மஷ்ரிகி இலல் மக்ரிப். நைட் நேரத்தை திடீர்னு எந்திரிச்சு நட்சத்திரத்தை நாம் பார்க்குறோம். அந்த நட்சத்திரம் எப்படி தெரியும்? நட்சத்திரம் கண்ணுக்கு எவ்வளோ பொடிசாக தெரியும். அந்த நட்சத்திரத்தை நாம் முழுசாக பார்க்குறோமா? அது எவ்வளோ பெருசு நட்சத்திரம், ஆனால் தூரத்தில் நாம் பார்க்கிற பொழுது அது அவ்வளோ தூரத்தில் பொடிசாக தெரியும் பொழுது, இந்த அங்கே ஒரு நட்சத்திரம் இது, அங்கே ஒரு நட்சத்திரம் தெரியுது அப்படின்னு நாம் எவ்வளோத்துக்கு அதை பார்ப்பதில் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படுது. அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கீழே இருக்கிறவங்க மேலே இருக்கிற சுவனவாதிகளை பார்ப்பாங்க. அங்கே இருக்க சுவனவாதிகள் எப்படி நாம் பூமியிலேருந்து வானத்தை பார்த்து நட்சத்திரத்தை பார்ப்பதற்கு சிரமப்படுகிறோமோ அது மாதிரி ஒரு உயர்வான அந்தஸ்தில் இருப்பாங்க. நான் சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய பாக்கியம்.
அவன் அந்த நட்சத்திரம் மாதிரி இருக்கிறவங்கள பார்த்துட்டு ச்சே எவ்வளோ குடுப்பனை உள்ளவங்க, அவங்களாம் நம்மளோட மேலே இருக்காங்களே அப்படின்னு நாம நினைச்சு ஏங்குவோம். ரசூலுல்லாஹ் சொல்ற வார்த்தை, அல்லாஹ் நம்மை சுவனவாதியாக அல்லாஹ் நசீபாக்கி தர வேண்டும், எல்லா மக்களுக்கும் அந்த நசீபை அல்லாஹ் தர வேண்டும். அப்ப கீழே இருக்கிறவங்க மேலே இருக்கிறவங்கள பார்க்கிற பொழுது ரசூலுல்லாஹ் இந்த பூமியில எப்படி நட்சத்திரத்தை பார்ப்பீங்களோ அந்த மாதிரி ஒரு சுவனத்திலிருந்து அடுத்த படித்தரம், அந்த படித்தரத்துக்கு இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்க வானத்தை எப்படி நட்சத்திரத்தை பார்ப்போமோ அந்த நட்சத்திரம் நட்சத்திரம் இருக்குதுன்னு தெரியுமே தவிர இதுதான் நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துக்கு பேர் இதுன்னு தெரியாதா இல்லையா? ஒண்ணுமில்லை, தூரத்தில் ஒருத்தர் வர்றாரு, நாம சொல்லுவோம் அவர் வரமா இருக்குங்க, அவர் சொல்லுவோம் ஏ அவர் இல்லப்பா, அவரை மாதிரி இவர் வர்றாருப்பா, ஏ அவர் இல்லை இவர் தான் வர்றாரு. ரெண்டு பேருமே பேசிக்கோ, தூரத்துக்கு இருக்கும்போது குழப்பமா தெரியும், பக்கத்துல வந்து ஓ இவரா, ரெண்டு பேருமே இல்லையா சொல்லுவோமா இல்லையா? அது மாதிரி நட்சத்திரத்தை பார்க்கிற பொழுது அந்த நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் என்றெல்லாம் தெரியாது, தூரத்துல இருக்குது. அந்த நட்சத்திரத்திற்கென்று ஒரு அந்தஸ்து இருக்கிற மாதிரி கீழே இருக்கிறவங்க மேலே இருக்கிறவங்கள பார்த்து சே எவ்வளோ உயர்வுல இருக்கிறாங்க, நட்சத்திரம் மாதிரி இவ்வளோ பொடிசா இருக்கிறாங்களே, அங்கே யார் யார் இருக்கிறார்களோ என்று யோசிக்கிற ஒரு நிலை வரும். நாங்கள் ரசூலுல்லாஹ் சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த வித்தியாசம் ஏன் தெரியுமா? லி தஃபாதுல மா பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் இருக்கிற அமல்களினால், அவர்களுக்கு மத்தியில் இருக்கிற ஈமானின் உயர்வினால் அவர்கள் இந்த வித்தியாசத்தை அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க யோசிங்க ரசூலுல்லாஹ் சொல்லி தருகிற இடத்துல யோசிக்க சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஒவ்வொரு அமல்களுக்கு பின்னாடி இப்படி யோசிங்க. இன்னைக்கு எந்த அமல்களுக்கு பின்னால் நம்ம யோசிக்கிறோம்? அப்படி காலைல சுபு தொழுது முடிச்சிட்டோம், தொழுது முடிஞ்ச உடனே தொழுகையை கபூலாக்கி கொள்ளியா அல்லாஹ் என்று கேட்பது கூட நமக்கு சிந்தனை வருவது இல்லையா? அந்த தொழுகையா அல்லாஹ் உன்ட்ட எந்த அந்தஸ்துல இருக்குது, நாங்கள் உனக்காக இஹ்லாஸா தொழுது இருக்கிறோமா, அந்த தொழுகை கொண்டு நாங்கள் சொர்க்கத்து வரைக்கும் போக முடியுமா யா அல்லாஹ், அதில் உயர்வுக்கு போக முடியுமா யா அல்லாஹ், அப்படி ஒரு உயர்வு பெறுகிற அளவிற்கு உங்களுடைய ஈமான் அழகா இருக்குதா யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம யாராவது யோசிச்சிருக்கிறோமா? சாப்பிட சாப்பாடை பற்றி யோசிக்கிறோம் இல்லையா? நேற்று வந்து சாப்பாடு சாப்பிட்டோம், நாளைக்கு இந்த மாதிரி வெரைட்டியாக சாப்பிடணும் யோசிக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆச்சு, இந்த மாதிரி டிஷ் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிடணும் யோசிக்கிறோம். அப்படி சாப்பிட்டாதான் அது ஒரு திருப்தி அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? அமல்களில் அப்படி ஒரு யோசனை வரணும். நாங்கள் ரசூலுல்லாஹ் அமல்கள் அப்படி ஒரு யோசனை வரணும். அப்படி வருகிற பொழுதுதான் அந்த அமல்களுக்கு அல்லாஹ்விடத்தில் உண்டான கூலி என்னவோ என்ற எதிர்பார்ப்பு நம்மிடம் வருகிற பொழுது அந்த எதிர்பார்ப்பு இன்னும் இன்னும் நம்முடைய அமல்களை அழகாக்குவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பாக மாறும் என்பதை அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்க இந்த உம்மத்தை சொல்லி தர்றாங்க. அல்லாஹ் அக்பர். எத்துணை நமக்கு வாழ்வியல் அத்துணையிலும் அடிப்படையாக இருக்கிற சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் பொதுவான ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. நமக்கு தெரியும் தானே, பொதுவாக எப்பொழுதுமே அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு ரெண்டு பேருக்கு மத்தியில் நன்மையில போட்டி இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டு பேருக்கு மத்தியில் நன்மையில போட்டி இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ஈமான்ல உயர்ந்த தரஜால் உண்டவங்க, நன்மையில அவ்வளோ போட்டி இருந்துகிட்டே இருக்கும். ரசூலுல்லாஹ் பொதுவாக சொன்னாங்க, போர்க்காலத்திற்கு போகணும், அதனால் நம்மிடம் பொருளாதாரம் குறைவாக இருக்குது, உங்களிடம் இருந்த பொருட்களை நீங்கள் சதக்காவாக கொண்டு வாருங்கள், நீங்கள் பைத்துல் மாலில் கொண்டு வந்து சேருங்கன்னாங்க ரசூலுல்லாஹ்.
அப்ப உமர் ரலியல்லாஹு மனசு நினைக்கிறாங்க, இப்படியே வார்த்தை வருகிறது. உமர் ரலியல்லாஹு மனசு நினைக்கிறாங்க, இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தை கொஞ்சம் ஓரளவு கொடுத்துருக்கிறான். யார் ரெண்டு சஹாபாக்கு நன்மையில போட்டி போட சஹாபா இல்ல, உமர் ரலியல்லாஹு நினைக்கிறாங்க இன்னைக்கு அல்லாஹ் கொஞ்சம் பொருளாதாரத்தை கொடுத்துருக்கிறான், ஒருவேளை அபூபக்கர்லா கொஞ்சம் கம்மியா இருக்கும், ஏன்னா அவங்களுக்கு இன்னைக்கு நம்ம கிடைச்ச மாதிரி அவங்கள்ட்ட இல்லை, நம்ம நினைப்போமா இல்லையா, இன்னைக்கு கொஞ்சம் சம்பாதிச்சு வச்சிருக்கிறோம், அதனால இன்னைக்கு நாம கொடுத்துட்டோம்னு சொன்னா ஒருவேளை அபூபக்கர்லா முந்திரலாம் என்று ஒரு எண்ணம். சுப்ஹானல்லாஹ், அபூபக்கர்லா நன்மையில முந்திரலாம் இப்படியே நினைக்கிறாங்க உமர் ரலியல்லாஹு. அல் யௌம அஸ்பிகு அபா பக்கர், இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நான் இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டேன்னா ஒருவேளை அபூபக்கர்லாம் நான் முந்திரலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள. அபூபக்கர்லாவோட எத்தனை நேரம் போட்டி போட்டுக்கிட்டே இருக்கிறோமே, இன்னைக்கு ஒரு சான்ஸ் அவரை முந்திரலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை, ஒரு யோசனை. வேகமா போனாங்க. போய் தன்னிடம் இருக்கிற பொருளாதாரத்தினுடைய பகுதிகளை எடுத்து கொண்டு போய் ரசூலுல்லாஹ்ட்ட ஒப்படைச்சாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட போய் கொடுத்தாங்க உமர் ரலியல்லாஹு. கொஞ்ச நேரம் போனது, அபூபக்கர் ரலியல்லாஹு தன்னுடைய வீட்டிலிருந்து ரசூலுல்லாஹ் கேட்டாங்களே சதக்காவுடைய பொருட்களை கொண்டு கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ் பைத்துல் மால் கொண்டு கொடுத்தாங்க. ரெண்டு பேர்ட்டையும் ரசூலுல்லாஹ் ஒரே கேள்வி தான் கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹுக்கு சந்தோஷம், இன்னைக்கு நம்மகிட்ட கொஞ்சம் பொருளாதாரம் இருக்குது, நாம கொடுக்குற அந்த கொடுக்கலையில அபூபக்கர்லாம் கொஞ்சம் முந்தியறலாம்னு சந்தோஷம். யோசனை எப்படி ஒரு யோசனை, ஈமானுடைய உயர்ந்த தரஜாவில் இருக்கிறவங்களுக்கு தான். இன்னைக்கு நமக்கு இன்கம் வர்றதா இருந்தால் அவரோட நிறைய வரட்டும்னு நினைக்கிறோம் இல்லையா? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி படிச்சாங்க, அவன் பையனோட நீ ஒரு ஐயாயிரம் அதிகமாக வாங்க, அப்பதான் நீ படிச்சதுக்கு பிரயோஜனம். இது எல்லாத்தையும் இன்னைக்கு எடை போட்டு பார்க்குறோம். அவன் நீ ஒரே மாதிரி தான் படிச்சீங்க, அவன் என்ன உன்னோட கூட வாங்குறான், நீ என்ன கம்மியாக வாங்குற? இன்கம்ல அதிகமாக இது பார்க்குறோம். அவுட் கோயிங் போகணுன்னா அவர் அவ்வளோ கொடுத்தாரா, இதோட கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. நம்முடைய சிந்தனை அதுதான், நம்முடைய ஈமான் அதுதான். ஆனால் உமரல்லாட ஈமான் இன்னைக்கு எப்படியா அபூபக்கர்லாம் முந்தியறணும், அதனால் நமக்கு அல்லாஹ் பொருளாதாரம் கொஞ்சம் இன்னைக்கு கொடுத்துருக்கிறான், அதனால கொண்டு போய் கொடுப்போம்னு கொடுத்தாங்க. அபூபக்கர்லாம் ஒன்று கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ் ஒரே கேள்வி கேட்டாங்க, மா அபக்கை தலி அஹலிக்கு யா உமர், உங்களுடைய குடும்பத்தாருக்காக இதை வச்சுட்டு வந்தீங்கன்னாங்க. உங்களுடைய குடும்பத்தாருக்காக இதை வச்சுட்டு வந்தீங்க. உமர்லா சொன்னாங்க, மிஸ்லஹு, கொண்டு வந்ததுடைய சரிபாதி இருக்கிறதுல பாதி கொண்டு வந்துட்டேன், இது மாதிரி பாதி வீட்டுக்கா வீட்டுக்காரமாக வச்சுட்டு வந்திருக்கிறேன், தேவைக்கு வச்சுட்டு வந்திருக்கிறேன்னாங்க. நிசுல் பாத், தேவையான பாதி எங்கள் வீட்டில் இருக்குது யார சூழல்தான், நிசுமாலி என் பொருளை பாதி சரி பாதியை கொண்டு வந்துட்டேன், மீதி சரி பாதி வீட்டில் இருக்குதுன்னாங்க. இதே கேள்வி தான் அபூபக்கர்லாட்ட, மா அபக்கை தலி அஹலி, உங்களுடைய குடும்பத்தாரை நீங்கள் இதை வச்சுட்டு வந்தீங்க, உங்களுடைய குடும்பத்தாரை எதை வச்சுட்டு வந்தீங்க? அபூபக்கர் அல்லாவுடைய பதில் தான் யோசனையை வித்தியாசப்படுத்தி காட்டியது. யோசனை வித்தியாசப்படுத்தி காட்டியது. அபூபக்கர் அல்லாஹ் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் அபகைத லஹுமுல்லாஹு வ ரசூலு, அல்லாஹ் ரசூலை மட்டும் மிச்சம் வச்சுட்டு வேற எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டேன்னாங்க. யோசனை எப்படி ஒரு வார்த்தை, அல்லாஹ் அக்பர்.
உலகத்துல யாராவது அப்படி யோசித்திருக்க முடியுமா? எவ்வளோங்க கொடுத்தீங்க, இருக்கிறதெல்லாம் தள்ளி கொடுத்துட்டாங்க. சில பேர் சொல்லுவோமே இல்லையா, எனக்கு அவரை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி கைகால நடவடிச்சுங்க, அவர் எவ்வளோ பெரிய குடும்பத்தில் உள்ளவருங்க, அவருக்கு போய் இவ்வளோ சிரமமாக பார்த்து என் ஜோப்பில் உள்ள வலிச்சு போட்டேன், கீழ் ஜோப்பில் வலிச்சு போட்டேன், நான் அந்த சைடில் வலிச்சு போட்டேன், நான் மறைச்சி வச்சு எல்லாத்தையும் வலிச்சு போட்டேன் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கொடுத்துட்டே அர்த்தம். ஆனால் உலகத்திலேயே வித்தியாசமாக யோசிச்சவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு. பாதியை கொடுத்துட்டேன் பாதி வச்சுக்கன்னு சொன்ன இடத்துல ஒரே வார்த்தை அபகைத்து அல்லாஹுல்லா ரசூல், அல்லாஹ் ரசூலை மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாம் வலிச்சு கொண்டு வந்துட்டேன் நாங்கள். சுப்ஹானல்லாஹ். கேட்ட உமர் ரலியல்லாஹுடைய வார்த்தை அடுத்த நொடியே சொன்னது, வல்லாஹி லா அஸ்பிகஹு அஹதா, உலகத்துல யாரும் கியாமத்து வரைக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு முந்த நினைச்சா தோத்து போயிடுவாங்க நாங்கள். சுப்ஹானல்லாஹ். எப்பேற்பட்ட ஈமான்! நாம் யோசிக்கிற அந்த யோசனையில் எவ்வளவு பெரிய உயர்வை பெற்றிருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். உலகத்துல நீ யார் நினைச்சாலும் சரி, இது மாதிரி யாராவது சொல்லிடுவோம், அல்லாவுக்காக செஞ்சேன்னு சொல்லுவோம், அல்லாஹ்வுடைய வீட்டுக்காக செஞ்சேன்னு சொல்லுவோம், அவருக்காக செஞ்சேன்னு சொல்லுவோம், என் கஷ்டத்தை பார்த்து செஞ்சேன்னு சொல்லுவோம். உலகத்துல யாராவது எந்த சூழலையும் இந்த வார்த்தையை சொல்ல முடியாது, அல்லாஹ் ரசூலை தவிர மற்ற எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் நாங்கள். சுப்ஹானல்லாஹ். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஈமான் அல்லாஹ் ரசூல் மீது இருக்குது, மற்ற எதுவும் என்கிட்ட கிடையாது. இந்த ஒரு யோசனை அல்லாஹ் உலகத்துல அந்த ஒரு வார்த்தையின் யோசனை அபூபக்கர் ரலியல்லாஹுவை முன்னால் கொண்டு போய் நிப்பாட்டியது. உலகத்துல கியாமத்து வரைக்கும் நீ யார் வந்தாலும் அபூபக்கர்லாம் ஜெயிக்க முடியாது. நான் என்ன உமர், உமர் என்ன நான் ரலியல்லாஹு அன்ஹு, நான் என்ன ஜெயிக்க நினைக்கிறது? இனி உலகத்துல யார் வந்தாலும் அபூபக்கர் ஜெயிக்க முடியாது. அவர்கள் அவர்கள் தான், நான் நான் தான். ஒரே சூழலில் ஒரே ஒரு யோசனையின் வார்த்தையில் அபூபக்கர் போய் முன்னாடி நின்னாங்க. எப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்துக்குள்ளாது. இன்னைக்கு அந்த அமல்களுடைய யோசனை தானே. இந்த அமல்களுக்கு நாம யோசிச்சு பார்ப்போம், இந்த அமல்களுக்கு கூலியா அபூபக்கர் அல்லாஹ் எந்த சோனத்தை கொடுத்திருப்பான்? அல்லாஹ் அக்பர். எதை முடிவு செய்திருப்பான்? இன்னைக்கு நாம யோசிக்கிறோமா இல்லையா? நம்முடைய தொழுகையை பற்றி நாம யோசிக்கிறதே இல்லை. ஏன்னா நமக்கு பயம். நான் தொழுத தொழுகையே முதல்ல சைத்தானுடைய குழப்பத்துக்கு மத்தியில, ஏன் நஃப்சுடைய குழப்பத்துக்கு மத்தியில, இமாம் ஓதன தடுமாற்றத்துக்கு மத்தியில, என்னென்னவோ குழப்பத்துக்கு மத்தியில இருந்தேன், ஏன் தொழுகையெல்லாம் அப்படின்னு நாம நினைக்கிறோம். எல்லாத்துக்கும் அப்படிதானே. ஆனா அல்லாஹ் சொல்ற அமல்களை நீங்க அப்படி போட்டி போட்டு பாருங்க, அமல்களை நீங்க யோசிச்சு பாருங்க, என் தொழுகையை கொண்டு எந்த ஒரு அளவுக்கு உயர்ந்திருப்பேன்னு யோசிச்சு பார்த்தா லுஹருக்கு இல்லாத ஒரு மாற்றம் அசருக்கு தெரியும், அசர் இல்லாத மாற்றம் மகரிபுக்கு தெரியும். அப்படி யோசிக்கணும். ஒரு மாதத்தில் தெரியாத மாற்றம் ரெண்டாம் மாசத்துல தெரியும். உண்மைதான், என் தொழுகை போன மாதம் இருந்ததை விட கொஞ்சம் மாறி இருக்கிறது, இன்னைக்கு கொஞ்சம் நான் என்ன மனசை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன், ஷைத்தானுடைய ஊசாடங்களை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிற அப்படின்னு நினைக்கிற இடத்துல இந்த யோசனைகள் தான் நம்மை ஈமானிலும் அமலிலும் அழகாக்கி தருவதற்கு உண்டான அடையாளங்கள். அல்லாஹ் அக்பர். நாம் இதை இப்படியே கொஞ்சம் பொருத்தி பார்க்க வேண்டும். வருகிற ரமலானுக்கு அப்படி யோசனை உடையவர்களாக நாம் மாற வேண்டும். இன்னும் அல்லாஹ் நாடினால் ஒரு பத்து நாட்களில் ரமலானை அடைய இருக்கிற நமக்கு அப்படி ஒரு யோசனை வரணும். ரமலான் வந்து விட்டால் அந்த ரமலானில் நன்மைகளில் யாரும் செய்யாத ஒன்றை செய்வதற்கு நான் எப்படி முற்பட வேண்டும் என்று யோசிக்க வேண்டும்.
ரமதான் வந்துட்டா நோன்பு வைக்கிறது நடக்கும், தொழுகை நடக்கும். ஆனால் யாரும் செய்யாத ஒரு அமல்களுக்கு உண்டான சிந்தனையில் நான் யோசிக்க வேண்டுமே என்று யோசிக்கிற சிந்தனை அல்லாஹ் நமக்கு தரு தந்து விட்டால் அந்த ரமதான் மிகப்பெரிய பாக்கியத்திற்குண்டானது. நாம் ரமதானை அடைந்ததில் பெரிய பாக்கியத்துக்கு உண்டானோம். ஒன்றுமில்லை, நான் ஜும்மா இன்னைக்கு அமர்ந்திருக்கிறோம். ஜும்மாவுடைய சிறப்பு என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா யோசிச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஜும்மாவுக்கு ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் தொழுகிறோங்கிற இடத்துல ஜும்மாவுடைய நிரப்பமான கூலி எத்தனை பேருக்குங்க? ஜும்மாவுடைய நிரப்பமான கூலி எத்தனை பேர்த்துக்கு? அஞ்சே பேர். நிரப்பமான யார் சொல்றாங்களா? முதல்ல வர்றவர் ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை, ரெண்டாவது வர்றவர் மாடு குர்பானி கொடுத்த நன்மை, மூணாவது ஆடு, நாலாவது கோழி, அஞ்சாவது கோழி முட்டைன்னாங்க. வந்த நமக்குள்ள யோசனை வரணும், நாம எத்தனாவது ஆளா வந்தோம் இல்லையா? அந்த யோசனை தான் அடுத்த ஜும்மாவுக்கு அஞ்சுக்குள்ள ஒன்றா நான் நிற்கிறேன்னு ஆசையை கொண்டு வரும் இல்லையா? ஐம்பது பேர்ல வந்து நிற்கிறது ஒரு பெருமை இல்லையே. அல்லாஹ் எல்லா வக்துக்குமா கொடுக்குறான் அஞ்சு பேருடைய நன்மை, ஜும்மாவுக்கு மட்டும்தான் அல்லாஹ் கொடுக்குறான். இப்ப அந்த அஞ்சு பேர்ல யார் வந்தா? அப்படி யோசிக்க ஆரம்பித்தால் நமக்கு ஜும்மாவுடைய மகத்துவம் புரியும். பள்ளிக்குள்ள முதல் ஆளா வாங்க சொன்னது முதல் ஆளாக நான் நுழைய வேண்டுமே, எனக்கு ஒட்டகத்திலே கூலி வேணுமே. ஏன்னா நமக்கு அதுவெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தையா தெரியுதே தவிர்த்து நம்முடைய மீசானில் ஒட்டகத்தை தூக்கி வைக்கப்பட்டால் என்ன நன்மைங்கிறத அங்கு போய் பார்க்கும்போது கை செய்தத்தோடு யோசிப்போம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இல்லையா? ஜும்மாக்கு காலம் தப்பாமல் இவர் ஜும்மாவிற்கு முதல் ஆளாய் உள்ளே இருந்தவர், இவருக்கு ஒட்டகத்தினை கூலியை கொடுக்கிறேன்னு நம்மோடு வாழ்ந்த ஒருவர் அந்த நன்மையை அடைகிற பொழுது அல்லாஹ் அக்பர், ஒரு அரை மணி நேரம் போனை நோண்டியே காலத்தை கழிச்சிட்டாரு. பன்னிரெண்டு மணிக்கு வாங்க சொன்னா தெரியும், அந்த நேரத்தை போய் குளிக்க போயிட்டேனே, அந்த நேரத்தை போய் நான் வேலை பஜாருக்கு ஓடி போயிட்டேனே, அந்த நேரத்தை போய் என் பிள்ளையை பார்க்க போயிட்டேனே, அந்த நேரத்தை போய் சாப்பாடு ஓடி போயிட்டேன் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் யோசிக்க சொன்ன வார்த்தை இது. ரசூலுல்லாஹ் யோசிச்சு சொன்னது. ஒட்டகம் ஆடு ஆடு என்பது நமக்கு வெறும் வார்த்தையாய் தெரிவதல்ல. நாளை மீசானில் அந்த நன்மைகள் போய் நிற்கிற பொழுது சுப்ஹானல்லாஹ், அப்ப யோசிப்போம், அஞ்சு பேர்ல ஒரு ஆளா இருந்திருக்க மாட்டோமா? இருநூறு பேர் முந்நூறு பேர்ல ஒரு ஆளா இருந்தோமே, ஜும்மா தொழுதோங்கிற நன்மை கிடைச்சது. ஆனா ஜும்மாவுக்கு ஸ்பெஷலா உண்டான இந்த நன்மை வாங்கணுமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சா அந்த யோசனை நம்முடைய வாழ்வில் இபாதத்தை அழகாக்கி தரும். இன்ஷா அல்லாஹ் அப்படி யோசிச்சு பார்ப்போம். அப்படி யோசித்தால் ஒரு ஜும்மா கூட நமக்கு பாங்கு சொல்லப்பட தவறாது. ஒரு ஜும்மா கூட ஹுத்துபா நிற்கும் போது சுன்னத் தொழுவ மாட்டோம். நீங்க அப்படிதானே? ஏன் ஹுத்துபா நிற்கும் போது சுன்னத் தொழுகிறோம்? அதுதான் நான் பேசி முடிக்கட்டும், அவர் பேசி முடிப்பார், கடைசி போய் தொழுதுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வர்றோம். உண்மையில் ஜும்மா அதுவா? பாங்கு சொன்னதும் தொழுகப்படுறதா சுன்னத்து, ஹுத்துபாக்கு முன்னாடி தொழுதா சுன்னத்து. ஏன் மாறி போனோம்? நமக்கு அதனுடைய இதை யோசிக்க, நன்மையை யோசிக்க தெரியல. யோசிக்க மறந்ததினால் ஜு சுன்னத்தானே எப்ப வேணாலும் தொழுதுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம் நாம, இல்லையா? அது நம்முடைய காலத்தினுடைய கோலங்கள் இதுவெல்லாம். அப்ப மாற்றி யோசிக்கிற பொழுது அந்த யோசனை இன்ஷா அல்லாஹ் இப்படி யோசிச்சு பாருங்க, நான் அடுத்த வாரம் முதல்ல நமக்கு சும்மா தவறாது, அந்த அஞ்சு பேருக்குள்ள நான் நிக்கணும்னு நினைச்சிட்டோம்னா நம்மை அல்லாஹ் ஐம்பதாக வந்தாலும் கபூல் செய்வான். ஏன்னா நமக்கு தேவை பன்னிரெண்டைக்கு பாங்கு சொல்லும் போது, பன்னிரெண்டைக்கு பாங்கு சொல்லுவ உள்ள ஐநூறு பேர் இருந்தாலும் அல்லாஹ் கூலி கொடுப்பான். ஏன்னா நமக்கு மனசு முழுக்க என்ன இருக்கணும், அந்த அஞ்சு பேரை நான் ஒத்தனா இருக்கணும். பெருமைக்கு வேருக்கு நான் சும்மாக்கு போறது, பேருக்கு சும்மாக்கு போறது இல்லை, போனா முழு கூலியோட போகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வருகிற பொழுது நம்முடைய ஜும்ஆ அழகாகும், நம்முடைய அமல் அழகாகும், நம்முடைய ஈமான் அழகாகும். இந்த மாற்று யோசனைகள் தான் நம்மை ரமலான் வரவேற்பதற்குண்டான அடையாளங்களாக மாற வேண்டும். இப்படி யோசிக்கிறோம், ரமலான் வருகிறது, நாம் என்ன செய்கிறோம்? பதினோரு மாதங்கள் அதே தொழுகை தானே தொழுதோம், பதினோரு மாதங்கள் அப்படியே தானே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ரமலானுக்காக என்ன யோசிக்கலாம், ரமலானுக்காக என் ஈமானில் என் அமலில் என்ன மாற்றத்தை நான் கொண்டு வரலாம் என்று யோசிக்கிற ஒரு சிந்தனை வர வேண்டும். அப்படி வருகிற அந்த ரமலான் தான் நமக்கு நிச்சயம் ஆயுளில் பிரயோஜனமிக்க ரமலானாக. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லையா, ரமலானை அடைந்தும் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையானால் அவன் நாசமானவனுடைய பட்டியல் நல்லா பாதுகாக்க வேண்டும். ரமலானை அடைவதற்கு முன்னால் அந்த ஆசைகளும் யோசனைகளும் வர வேண்டும். அபூபக்கர் யோசித்த வார்த்தை தான் வாழ்ந்து முடிந்த ஆயிரத்தி நானூறு வருடங்களை கடந்தும் கியாமத்து வரையும் அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு நெருங்குவதற்கு யாரும் இல்லை என்று இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறோம்னா ஒரே ஒரு யோசனை தான், அல்லாஹ் ரசூலை மட்டும் வச்சுட்டேன் மற்றது எல்லாத்தையும் கொடுத்துட்டேங்கிற வார்த்தை உலகத்திலே யாரும் சொல்ல முடியாது. சொன்னா அத்தனை பேர் அபூபக்கர் ஃபாலோ பண்ணி தான் சொல்லி ஆகணும். அந்த சிந்தனை தான் அவருடைய ஈமானுக்கும் அமலுக்கும் உண்டான அடையாளம். அல்லாஹ் ரசூலுல்லாஹ் இப்படியே சொன்னாங்க, அபூபக்கர் ஈமானை ஏற்றுக்கொண்டாங்க, ஈமானை எல்லோரும் ஏற்றிருக்கிறோம். அபூபக்கர் கலிமா சொல்லி கொடுத்தாங்க, ஈமானை ஏற்றுக்கிட்டாங்க. ரசூலுல்லாவை எதிர்பார்க்கல. கலிமா சொன்ன அபூபக்கர் சும்மா உட்காரல, அப்படியே போனாங்க, தெருவழி நடந்து போனாங்க. உஸ்மான்லாம் வீட்டுக்கு போனாங்க. அவர்கிட்ட போய் ரசூலுல்லாஹ் சொன்ன அதே ஈமான இஸ்லாத்தை தாவத்தை ஏற்றி வச்சாங்க. சொன்னாங்க, சொன்ன விதம் பிடிச்சிக்கிட்டு கலிமா சொல்லிட்டார். அப்படியே போனாங்க. ஒவ்வொரு தெருவா வந்து வந்து சுற்றி முற்றி இருந்த சஹாபாக்களை தனக்கு தெரிந்தவர்கள்ட்ட தான் சொன்னா கேட்பாங்கிற மாதிரி உண்டான சஹாபாக்கள்கிட்ட சொல்லி மூணாவது ரெண்டாவது நாள் முடிகிறது. மூன்றாவது நாள் ரசூலுல்லாஹுடைய வீட்டிற்கு வருகிற பொழுது ஒன்பது சஹாபாக்களோடு பெரும் பெரும் சஹாபாக்கள் உஸ்மான் ரதியல்லா, அப்துல் ரஹ்மான் அஃபான் ரதியல்லா, அர்கம் அர்க்கம் ரதியல்லா, தல்ஹா ரதியல்லா போன்ற பெரும் பெரும் சஹாபாக்களோடு ஒன்பது பேரை ரெண்டே நாளில் இஸ்லாத்து கொண்டு வந்து சேர்த்தாங்க. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் எதிர்பார்க்கல. ஏன்னா அவ்வளோ நெருக்கடியான காலத்துல ஒருத்தர் கலிமா சொன்னாலே பெரும் பாக்கியம் நினைக்கிற இடத்துல யோசிச்சாங்க, நான் மட்டும் கலிமாவை சொல்லி என்ன ஆக போகுது, இந்த கலிமாவை கொண்டு போய் சேர்க்கணும்னு யோசிச்சாங்க பாருங்க. அந்த யோசனையில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த இரண்டு மலைகளுக்கு மத்தியில் உலகத்துல இன்னைக்கு நான் சந்தோஷமானால் அபூபக்கர்லாவுடைய ஈமானுக்காக சந்தோஷப்படுறேன். நாங்கள் சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய வார்த்தைகளை வாங்கினாங்க.
வஃபாத்தின் போது ரசூலுல்லாஹ் பேசின வார்த்தை நமக்கு தெரிந்தது தானே. உலகத்தில் நான் யாருக்கும் நன்றி கடன் பட்டவன் கிடையாது, ஒருவேளை நன்றி கடன் இருக்கிறது என்று இருக்குமானால் அபூபக்கருக்கு மட்டும் என்னுடைய நன்றி கடன் இருக்குதுன்னு நாங்கள் என்ன சுப்ஹானல்லாஹ். எவ்வளவு ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் அந்த யோசனைகள் ஒவ்வொன்றும் தன் ஈமான் சார்பாய் தன் அமல் சார்பாய் எப்படி வாழ்ந்திருந்தால் ரசூலுல்லாஹ் யாருக்கும் சொல்லாத வார்த்தையை சொன்னாங்க. உலகத்துல யாருக்கும் நான் நன்றி கடன் பட்டவன் கிடையாது, இருந்த இருக்குமானால் அபூபக்கர் மட்டும் இருக்கும் நாங்கள் ரசூலுல்லாஹ். அக்பர். இவ்வளவு பெரிய வார்த்தை, எவ்வளவு பெரிய யோசனைக்கு உண்டான ஒரு அடையாளமாய் வாழ்ந்திருந்த சஹாபாக்கள். இன்னைக்கு அப்படி ஒரு யோசனை வேண்டும் என்பதுதான் ரமலான் நம்மிடம் எதிர்பார்க்கிறது. ஐம்பது வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டோம். ஐம்பது வயசு எப்படிங்க ரமலான் அடைஞ்சிங்க? ரமலான் வருங்க, சஹர் செய்வோம், தூங்குவோம், எந்திரிப்போம், கொஞ்சம் நேரம் கழிச்சா ஓதுவோம், அப்படி வெளியே சுற்றுவோம், அப்படி ஃப்ரெண்டோடு சுற்றுவோம், அப்படி இஃப்தார் வந்தால் வாங்கிட்டு நோம்பு திறந்து உட்காந்துருவோம், முடிஞ்சு போச்சு. இப்படித்தானே பல பேருடைய ரமலான் கழிகிறது. ரமலானுக்காய் மாற வேண்டும். என் ஐம்பது வயதில் உணராத ரமலானின் மாற்றத்தை ஐம்பத்தி ஓராவது வயதில் நான் ரமலானுக்காக உணர வேண்டும். இந்த ரமலான் எனக்குள்ள ஈமானை அதிகரித்திருக்கிறது, இந்த ரமலான் எனக்குள்ள இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்தி இருக்கிறது, இந்த ரமலான் எனக்குள்ளே தௌபாவை தந்திருக்கிறது, இந்த ரமலான் எனக்குள்ளே அல்லாஹ்வினுடைய அடிமை என்கிற சிந்தனை தந்திருக்கிறது, இந்த ரமலான் காலம் முழுக்க நான் எப்படி வாழ வேண்டும் என்கிற பாடத்தை தந்திருக்கிறது, இந்த ரமலான் பொருளாதாரம் எனக்கு மட்டுமல்ல உலகத்திற்கே சொந்தம் என்பதை தந்திருக்கிறது என்று ஏதாவது ஒரு சிந்தனை வேணும் நமக்கு. அமல்களில் முடிந்தவர்கள் திக்ரினால், குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் குர்ஆனினால், நின்று வணங்க தெரிந்தவர்கள் இரவு பகலாய் வணக்கத்தினால், பொருளாதாரம் உள்ளவர்கள் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் நான் அள்ளி கொடுப்பதினால் ஏதோ ஒரு மாற்றம் ரமலான் எனக்கு தரணும். அப்படி நான் யோசிக்கணுங்கிறத யோசிச்சோம்னா நிச்சயம் ரமலானை நாம் அடைகிற பொழுது அந்த ரமலானும் நமக்கு சந்தோஷமாய் துஆ செய்து வரும். அந்த மாற்றங்கள் தானே தேவை. அப்படிதான் சஹாபாக்கள் விதவிதமாய் யோசித்ததினால் தான் உலகத்துல அந்த சஹாபாக்களுக்கு நிகராக யாரும் கிடையாது என்பதை அல்லாஹ் சொன்னான். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்களை நானும் புரிந்து கொண்டேன், அவர்களும் என்னை புரிந்து கொண்டார்கள். ரசூலுல்லாஹ் திடீர்னு தான் உமர் பிலால் ரலியல்லாஹு அழைத்து கேட்டாங்க, யா பிலால், நான் அல்லாஹுவை நேரடியாக சந்தித்து வந்து வந்திருக்கிறேன், அங்க போன இடத்துல தஃபன அலைக், உங்களுடைய செருப்பின் சத்தம் அங்க கேட்டுச்ச காரணம் என்னன்னு கேட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். உலகத்திலேயே பூமியில் நடந்து கொண்டு அல்லாஹுடைய அர்ஷ் வரை செருப்படி அந்த காலடி சத்தத்தை கொண்டு போய் சேர்த்தவர்கள் உமா பிலால் ரலியல்லாஹு. ரசூலுல்லாஹ்க்கே அது வரைக்கும் தெரியாது அல்லவா? ரசூலுல்லாஹ்க்கே தெரியாது என்ன அமல் செய்றீங்கன்னு. அப்பதான் கேட்டாங்க ரசூலுல்லாஹ். அப்படின்னா அமல் செய்து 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 அதை பழக்கமாகி ரசூலுல்லாஹ் மிஅராஜுக்கு போகிற பொழுது நினைச்சிருந்தா கனவுல உணர்த்தி காட்டியிருக்கலாம், நினைச்சிருந்தா ரசூலுல்லாஹ் பிலாலை கூட பேசுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அங்கே மிஅராஜில் நிற்கிற பொழுது ஒரு காலடி சத்தத்தை காட்டி இது யாருடைய சத்தம் என்பதை உணருங்கள் என்பதை வானத்துல வச்சு அல்லாஹ் உணர்த்தி காட்டி அரிசில வச்சு உணர்த்தி காட்டி பூமிக்கு வந்து கேட்டாங்க ரசூலுல்லாஹ். எத்தனை நாளா நடக்குது இந்த அமல்? நாம கேட்போமா இல்லையா? ஏன்னா தப்பு செஞ்சுட்டா எத்தனை நாள் கள்ள வேலையை பார்க்குற?
அங்கே யோசித்தார்கள். யோசனையின் சிந்தனை எங்கே அல்லாஹ்விடத்தில் போய் நின்று நின்றது. உங்களுடைய உம்மத்தில் இப்படி ஒரு பரிசுத்தமான வாழ்கிறார், அவரை கூப்பிட்டு கேளுங்கன்னு. சுப்ஹானல்லாஹ். தஃபன அலைக், எங்கே மேராஜ், அங்கே உங்களுடைய காலில் சத்தம் எப்படி வந்துச்சு பிலாலே என்று கேட்கிற பொழுது அதுவரை மறைத்து வைத்திருந்த ரகசியத்தை சொன்னாங்க. உம்மத்திற்கு கிடைத்தது ஒரு அமல், தஸ்மி உம்மளுக்கு கிடைத்த ஒரு அமல். நான் ஒது செய்து விட்டால் உடனடியாக இரண்டு ரக்கா தொழுது விடுவேன் யார சொல்லலா, அது எந்த நேரமாக இருந்தாலும் ஒதுவின் காணிக்கை தொழுகை. நமக்கெல்லாம் மஸ்ஜிதிலே காணிக்கை தொழுகையே தெரியாது, சுன்னத்தெல்லாம் அதுக்கு மேற்பட்டு, நஃபிலெல்லாம் அதுக்கு மேற்பட்டு. அல்லாஹ் அக்பர் சொன்னாங்க, ஒது செய்து விட்டால் ஒதுவின் காணிக்கை என்று ரெண்டு ரக்கா தொழுகுவேன். ரசூலுல்லாஹ் அங்கீகரித்தாங்கன்னு அடையாளம் இல்லை, அல்லாஹ் அங்கீகரித்தான் என்பதுதான் அடையாளம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அங்கீகரிச்சான். ஒதுவின் காணிக்கை தொழுகை யாரின் மூலமாக கிடைத்தது? யோசித்த அந்த யோசனை கியாமத்து வரைக்கும் யார் யாரெல்லாம் உலகத்துல நூற்றில் ஒருவர் செய்தாலும் அத்துணையும் பிலால் ரலியல்லாஹு ஒரு பங்கு உண்டு இல்லையா? அந்த வித்தியாசமான யோசனை தான் அவருடைய ஈமானை அழகாக்கியது என்றால் நமக்கும் ரமதான் அதைத்தான் சொல்லித் தருகிறது. ரமலான் ஏதோ வந்தோன், இருபத்தி ஒன்பது நாட்கள் முப்பது நாட்கள் கிடைத்தது கழிந்தோம் என்று இருப்பதல்ல ரமலான். ரமலானுக்காக நீங்கள் கொஞ்சம் யோசியுங்கள், எதை நான் வித்தியாசமாய் செய்ய முடியும், எனக்கு செய்வதற்கென்று எது தகுதியாயிருக்கிறது, என் ஆரோக்கியத்தை பொறுத்து, என் பொருளாதாரத்தை பொறுத்து, என் நேரத்தை பொறுத்து. ஒரு பத்து நிமிடம் கழித்தா கிடை கிடைத்தால் கூட அந்த பத்து நிமிஷத்தில் எதில் செலவழிக்கலாம் என்று யோசித்து நான் ரமலானை அடைவோமானால் அந்த ரமலானுடைய திட்டங்கள் இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பேசுவோம். அல்லாஹ் ரபுல்லா அப்படி யோசிக்கிற ஒரு யோசனை நமக்கு தருகிற பொழுது நம்முடைய அமல்களும் அழகாகும், நம்முடைய பட்டுவையும் அழகாகும். ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி சுவனம் ஒன்றல்ல, அது நூற்றுக்கு மேற்பட்ட தரஜாக்கள் உண்டு. அந்த தரஜாக்களில் நாம் எங்கு போய் நிற்க வேண்டும் என்பதை நாம் இங்கிருந்தே முடிவு செய்ய வேண்டும் என்பதை யோசிக்க ஆரம்பிப்போம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த யோசனைகளை அல்லாஹ் கபூல் செய்து அருள் வாலிப்பானாக. ரமலான் வரை நம்முடைய ஹயாத்தில் அல்லாஹ் பரக்கத்தை தருவானாக. ரமலானை கடந்தும் ஈமான் சலாமத்தோடு வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நசீபாக்கி தந்து அருள் வாலிப்பானாக. யோசனை பெற்ற சமுதாயமாக அல்லாஹ்விற்கு பொருத்தமாக வாழக்கூடிய தௌஃபீக்கை, நல் அமல்களில் அல்லாஹ்விற்கு பொருத்தமாக வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் முழு முஸ்லிம் சமுதாயத்துக்கும் அல்லாஹ் நசீபை தந்து அருள் வாலிப்பானாக. வாஹிர் தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.